வணக்கம். முத்திரை மருத்துவத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற முத்திரை வந்து சக்தி முத்திரை. சக்தி முத்திரை எப்படி செய்யணும்னா, உங்களுடைய ரெண்டு கைகளையும் இப்படி வச்சு கட்டை விரல் உள்ளே வச்சுக்கோங்க. இந்த ஆள்காட்டி விரல் நடு விரலை கட்டை மேலே வச்சுக்கோங்க. மோதிர விரலையும் சுண்டு விரலையும் தொட்டுக்குங்க. தொட்டுட்டு இது ரெண்டையும் இப்படி வச்சு அழுத்தணும். இப்படி வச்சு அழுத்தி அதை வந்து இப்படி வகுத்துக்கிட்டே வச்சுக்கணும். இப்படி வகுத்துக்கிட்டே வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கண்களை மூடி அமைதியாக உங்கள் மூச்சை கவனிச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிறது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் இப்படி வச்சுக்கலாம். இப்படி வைக்கிறது ஈஸி. இப்படி வகுத்துட்டு வச்சுக்கணும். ஸோ என்ன பண்ணணும், கட்டை விரலையும், அதான் ஆள்காட்டி விரலையும் நடுவில் வச்சு கட்டை விரலை அழுத்திக்கணும். மோதிர விரலையும் சுண்டு விரலையும் தொட்டுக்கணும். இது மாதிரி வச்சு நீங்கள் இப்படி வகுத்துக்கிட்டே வச்சுட்டு அப்படியே அமைதியாக நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா அப்படி பெண்களுக்கு கூடிய மாதவிடாய் பிரச்சனை வந்து தீரும். அதுபோக நல்ல தூக்கம் வரும். நரம்பு மண்டலங்கள் நல்லா வேலை செய்யும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து குறையும். இப்போ ஆண்களுக்கு புரோஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். சிறுநீரகம் நன்றாக பிரிவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். உடல் எடை குறைஞ்சிருக்கிறவங்களுக்கு எடை கூடுவதற்கான வாய்ப்பும் வந்து கிடைக்கும். இந்த முத்திரையை பயன்படுத்தி எல்லோரும் நலமும் வளமும் பெற்று வாழ்வீர்களாக. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், வந்து பகிர்ந்துக்கங்க. குருவே நம, தந்தையே நம.